வாங்க வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடிக்கடி செஞ்சு பார்ப்பீங்க. இப்போ வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். எண்ணெய் சேர்த்து இதில் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெண்டைக்காய் முதல்ல வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்கி வரணும். வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா தெரியும், இந்த சைஸில் தான் வெட்டி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி இந்த சைஸில் வெட்டி எடுத்தோம்னா தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்கி வரணும். வெண்டைக்காய் வதங்கிருச்சு, இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அதில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன் எடுத்து தாளிச்சிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இன்றைக்கி வந்து பெரிய வெங்காயம் 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். ஒரு 10 பல் பூண்டை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். இதை நல்லா வெங்காயம் நல்லா சுருண்டு வதங்கி வரட்டும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். எனக்கு தக்காளி கொஞ்சம் பெருசாக இருந்தனால 2 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மிளகாத்தூள் மஞ்சத்தூளும் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த டேஸ்ட்டே வந்து பச்சை மிளகா டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்திக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த புளியில் வந்து பச்சை மிளகாய் நல்லா வெந்து வரும்போது அது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வதங்கிருச்சு பார்த்திங்கன்னா தெரியும். இதில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், வடிகட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். இந்த புளியில் வந்து வெண்டைக்காய் நல்லா வெந்து வரும்போது குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. எதுவுமே அரைச்சி ஊற்றவோ ரொம்ப மசாலாலாம் இல்லைங்க, வெறும் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் மட்டும்தான். வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா கொதித்து வரட்டும். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து குழம்பு சுண்டி வந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.